அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சில சூட்சம பரிகாரங்களை நம்ம பார்க்க போறோம். எதிரிகளோட தொல்லை, அவங்களோட சோதனைகள் அதிகமா இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு சேர்க்காம சாப்பிட்டு வரப்ப எதிரிகளோட பிரச்சனைகள், அவங்களோட தொல்லைகள் நீங்க ஆரம்பிச்சு எதிரிங்களோட செயல் நிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது மாமனார், மச்சினி, மச்சினர், மாமியார் போன்ற உறவுகளால எந்த உதவியும் வரல எனில் அவங்க இருக்கும் இடத்துக்கு அருகில இலவச குடிநீர் வசதி செய்து வர உதவிகள் வர ஆரம்பிக்கும். அடுத்தது அண்டை அயலார் மூலம் தொடர்ந்து தொல்லைகள் ஏற்பட்டுட்டு இருந்தா தினசரி வீட்டுக்கு முன்னாடி 3 மெழுகுவர்த்தி ஏத்திட்டு வர அவங்களுடைய தொல்லையிலிருந்து நம்ம விடுபட ஆரம்பிப்போம். அடுத்தது கொடுத்த கடன் திரும்பி வரவில்லை அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வத்திற்கு தினசரி 43 நீல கொடுத்த கடன் திரும்பி வரவில்லை அப்படின்னா உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு தினசரி, அதாவது 43 நாட்கள் நீல நிற பூவை வச்சு வணங்கிட்டு வர வரா கடன் வசூலாக ஆரம்பிக்கும். அடுத்தது விலை உயர்ந்த பொருட்களை இழந்து கொண்டே இருந்தால் சனிக்கிழமை வெளிர் நீல நிற துணியில எள் உருண்டைகளை வச்சு இரவு நேரத்துல அதை நம்ம தானம் செய்யணும். இதனால நமக்கு விரயம் நிக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு சின்ன வயசுல இருந்தே பண கஷ்டம் மற்றும் தொல்லைகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சுன்னா அப்படிப்பட்டவங்க யாரிடம் இலவசமாக அல்லது நன்கொடையாகவும் எதையும் வாங்கக்கூடாது. அதே போல் செய்யாத வேலைக்கு பணம் பெறவும் கூடாது. ஒவ்வொரு திங்களும் ஏதாவது ஒரு கோவில 5 பாதாம் பருப்புகள் தானமா வழங்கி வர இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நிச்சயமா மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். உடல் நிலை மற்றும் நீண்ட ஆயுளுக்கு தினசரி ஓம் சாவித்திரியாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வரப்ப உடல் நிலையில முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக இதுல இருந்து வெற்றி கிட்டும். மிக்க நன்றி.